இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு தலைமை மற்றும் தலைமையுடைய பண்பு எப்படி இருக்கணும் அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். ஒரு குட்டி ஸ்டோரி பார்த்துடலாம் வாங்க. ஒரு அரசன் தன்னுடைய ஆட்சி காலம் முடிஞ்சு மற்றொரு அரசனை ஆட்சி நிர்வகிக்கிறதுக்காக ஒரு பரீட்சை நடத்தப்படுது. அதில் அறிவுசார் பரீட்சையும் திறன்சார் பரீட்சையும் நடத்தப்படுது. எல்லா பரீட்சைகளையும் வெற்றி பெற்று ரெண்டு பேர் சமநிலையில் இருக்காங்க. அடுத்ததாக ப்ராக்டிக்கலாக ஒரு டெஸ்ட் வச்சாங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உயிர் வாழ தேவையான 3 மாதத்துக்கான தானியம் 2 பேருக்குமே சரிசமமாக பிரிக்கப்பட்டு அவங்கள ஒரு கப்பலில் ஏற்றி ஒரு தீவில் கொண்டு விட்டாங்க. கூடவே ஒரு குறிப்பும் சொல்லப்பட்டது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த 3 மாதத்திற்கான தானியங்களை உங்களால் எவ்வளவு நாள் எக்ஸ்டெண்ட் பண்ணி கொண்டு போக முடியுது அப்படின்றத செக் பண்ணுறதுக்காக தான் அந்த பரீட்சைன்னு சொன்னாங்க. கூடவே எப்போ இந்த தானியம் உங்ககிட்ட தீர்ந்து போகுதோ, உங்களால் உயிர் வாழ முடியலையோ, உடனே தீ மூட்டி புகை எழுப்புங்க, உங்களை வந்து நாங்கள் ரெஸ்கியூ பண்ணிவிடுவோம். இதை தான் இன்ஃபார்ம் பண்ணிட்டு வந்தாங்க. அப்படியே நாட்களும் போகுது. ஒருத்தர் கொஞ்சம் கொஞ்சமாக தானியத்தை சிக்கனமாக பயன்படுத்த ஆரம்பிக்கிறாரு. ஆனால் அவரால் 3.5 மாதத்துக்கு மேலே அந்த தானியத்தை பயன்படுத்த முடியல. அதுக்கு முன்னாடியே தீர்ந்து போயிடுச்சு. அவர் தீ மூட்டி புகை எழுப்ப ஆரம்பிச்சிட்டாரு. அவரை ரெஸ்கியூ டீம் போய் ரெஸ்கியூ பண்ணிட்டாங்க. சரி, இன்னொருத்தரை போய் பார்த்துடலாமா அப்படின்னு அரசர்கிட்ட கேட்கும்போது அரசர் இல்லை வேண்டாம், அவரை அப்படியே விடுங்க, அவரை பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அவரால் எப்போ முடியலையோ அவரே அழைப்பு விடட்டும், நாம் அதுக்கப்புறம் அவங்கள ரெஸ்கியூ பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாரு. அப்படியே நாட்களும் கடந்து போகுது. 2 மாதம், 3 மாதம், 4 மாதம், 5 மாதம் ஆயிடுச்சு, 6 மாதம் ஆயிடுச்சு. ஆனால் அழைப்பு விடுக்கலை. சரி, என்ன ஏதுன்னு போய் பார்த்துடலாம் அப்படின்னு இங்கேருந்து ரெஸ்கியூ டீம் போகிறாங்க. அரசனும் கூடவே போகிறாரு. ஆனால் அங்கே நடந்த அதிசயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கொடுக்கப்பட்டிருந்த தானியம் வெறும் 3 மாதங்களுக்கு மட்டுமே. ஆனால் அங்கே இருந்ததோ இன்னும் 10 மாதங்களுக்கு தேவையான தானியங்கள் அங்கே இருந்தது. அவர் என்ன பண்ணிட்டார் அப்படின்னா, ஒரு மாதத்திற்கு தேவையான தானியங்களை மட்டுமே தன்னுடைய உணவுக்காக எடுத்து வச்சுட்டு மீதம் இருந்ததை ஒரு விவசாயம் பண்ணி பெருக்கி வச்சுருந்தார். இதை பார்த்ததும் அரசனும் ரொம்ப சந்தோஷப்பட்டு அவரை போய் கட்டி தழுவி முத்தமிட்டு, நீ தான் இந்த நாட்டினுடைய புதிய அரசன் அப்படின்னு மணிமகுடம் சூட்டினதா ஒரு கதை சொல்லப்படுது. இதிலிருந்து நீங்கள் என்ன புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். Okay, bye, see.